Welcome to cinema update. இன்னைக்கான அப்டேட்டில் ராஜமௌலி சூப்பர் ஸ்டார் இவங்க படத்தை பற்றின ஒரு அப்டேட் வந்திருக்கு. கூலி படத்தை பற்றின ஒரு update. Madurai Michael triple A படம் தெரியும், அதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம குட் பேட் அக்லியில் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அடுத்து அஜித் படத்தை யார் இயக்க போகிறா, இப்படி நிறைய சினிமா சார்ந்த அப்டேட்கள் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் திங்கள், புதன் மற்றும் சனி இந்த மூன்று நாட்களில் இரவு ஒம்பது மணிக்கு நம்ம சேனலில் ஒரு வீடியோ வரும். இடைப்பட்ட நாட்களில் ஷார்ட் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல S S Rajamouli super star Mahesh Babu இவங்க காம்போவில் வரப்போகிற ஒரு படம் தான் maheshbabu டுவெண்ட்டி நைன். எல்லாருக்குமே தெரியும், ராஜமௌலி அப்படின்னு சொன்னாவே அவர் வந்து பேன் இண்டியன் ஃபிலிம் தான் எடுப்பார் அப்படிங்கிறது. என்ன, இவருடைய படங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரம்மாண்டம் அதிகமாக இருக்கும். பிரியங்கா சோப்ரா அவங்க அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டாங்க. இது ஒரு பேன் இண்டியன் படம் அப்படிங்கிறத தாண்டி உலக அளவில் இதை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக பிரியங்கா சோப்ரா வந்து இதில் நடிக்க வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிருத்திவிராஜ் மலையாளத்தில் அவரும் வந்து நடிக்கிறார். சமீபத்தில் இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிற ஒரு ஷாட்டை வந்து வெளியிட்டாங்க. அதில் அவர் வந்து ஒரு சேரில் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. அவர் தான் வில்லனாக இருக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசுது. இந்த படத்துடைய கதைக்களம் பற்றி நிறைய விஷயங்கள் இப்போ வெளியில் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமாயணத்தை அடிப்படையாக வச்சு தான் அவர் எடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள். ட்ரிபுரால் படத்தில் கூட அதெல்லாம் பண்ணியிருப்பார். உண்மையை சொல்லப்போனால் இந்த படமும் ஒரு காட்டில் நடக்கிற கதை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இது ஒன்றுமே கிடையாது. மூலிகையை தேடி போகிற சாவா மருந்து இருக்குல்ல, அதை தேடி ஹனுமன் போனார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதில் ராமாயணத்துக்கு இந்த கதைக்கும் வந்து நிறைய தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த கதைக்களம் இதில் வந்து காசியில் நடக்கிற மாதிரி வச்சுருக்காராம். ஸோ ராஜமௌலிக்கு இதை விட்டால் வேறு ஆப்ஷனே கிடையாது. ஒன்று, அவரை பொறுத்த வரைக்கும் இந்த பழங்காலத்தை சுற்றி வர்றது தான். அவரால் அட்வான்ஸாக கொஞ்சம் மேலே ஏறி போக முடியாது. சங்கரால் அதை பண்ண முடியும். ஸோ இந்த கதைக்களம் வந்து காசி, ராமாயணம் இதை அடிப்படையாக வச்சு ஒரு அட்வென்ச்சர் ஃபிலிமாக இது வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான அப்டேட்லாம் வரதுக்கு ரொம்ப டைம் ஆகும். குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு வருஷமாவது இந்த படத்தை அவர் எடுப்பார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ தான் படத்தோட ஷூட் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து பிருத்திவிராஜும் இவரும் ஒடிசாவில் ஷூட்டிங் போயிட்டு இருக்கான். காடுகளில் வந்து இது ஷூட் போயிட்டு இருக்குது. இப்போ கடைசி ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா பிரியங்கா சோப்ரா, maheshbabu இவங்களுடைய காம்போவில் வர ஷாட்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது போகுது அப்படிங்கிறது. கூலி கூலி படத்தை பற்றின ஒரு அப்டேட் வந்து வந்து கிடச்சிருக்கு. கூலி படம் எல்லாருக்குமே தெரியும், லோகேஷ் கனகராஜோடைய இயக்கத்தில் இந்த படம் வந்துக்கிட்டு இருக்கு. லோகேஷ் கனகராஜோடைய பிறந்த நாள் இன்னும் ரெண்டு நாளில் வரப்போகுது. மார்ச் பதினாலில் லோகேஷ் க கனகராஜோடைய பிறந்த நாள் இருக்கிறதுனால லோகேஷ் பிற பிறந்த நாள் அன்னைக்கு கூலி சம்பந்தமான ஏதாவது ஒரு அப்டேட் கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்துக்கிட்டு இருக்கு. டீசரோ இல்லை கிளிம்ஸோ கண்டிப்பாக வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த இடத்துல இது மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அடுத்தது ஏப்ரல் பதினாலு தமிழர் வருடப்பிறப்பு, அது உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? ஸோ அந்த நாட்களில் இது கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு அப்டேட் வரும். ஆக இந்த பதினாலு இல்லை அந்த பதினாலு, இன்னும் ஒரு பத்து ஒரு மாதத்துக்குள்ளே coolie படத்தோடைய டீசர் இல்லைன்னா கிளிம்ஸு ஏதோ ஒன்று ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தான். படத்தை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட்டில் ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அது தள்ளி போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய செய்திகள் வந்துகிட்டு இருந்தது. ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு சென்டிமெண்ட் அவர்கிட்ட இருக்கணும். ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா அதையே ஃபாலோ பண்ணுவார். அதுக்கு நல்ல ஒரு உதாரணம் பாபா ஃபெயிலியருக்கு அப்புறம் சந்திரமுகி கிட் அடிச்சிச்சு. அதில் ஹீரோயினாக நயன்தாரா நடித்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து மூன்று படங்கள் வந்து நயன்தாரா இருந்தால் ராசி அப்படிங்கிற மாதிரி தான் அதுக்கு வாய்ப்பு கொடுத்தது. அதே போல் தான் ஆகஸ்ட் பதினாலில் பதினஞ்சில் தான் இது வந்து ரிலீஸ் ஆனிச்சு ஜெயிலர். ஸோ அதனால் அந்த நாட்களில் இந்த படமும் ரிலீஸ் ஆனால் நல்லா சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட் ரஜினி சார்கிட்ட எப்போதுமே இருக்கும். அதன் அடிப்படையில் கண்டிப்பாக ஆகஸ்ட்டில் கொண்டு வரதுக்கு நிறைய முயற்சிகள் எடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி பற்றின ஒரு அப்டேட் தான். குட் பேட் அக்லி ஆதித்ய ரவிச்சந்திரன் தான் வந்து டைரக்ஷன்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அதில் அஜித்தோடைய கேரக்டர் அவர் எப்படி டிசைன் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரிபிள் ஏ படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் சிம்பு தான் நடிச்சிருப்பார். சிம்பு வந்து படம் வந்து ஓகே தான். சிம்புவுடைய தலை தலையீட்டுனால தான் அந்த படம் வந்து ரொம்ப மொக்கையாக போயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே ஓரளவுக்கு. அந்த கதையில் வந்து மதுரை மைக்கில் அவர் வருவார். அந்த கேரக்டரை டிசைன் பண்ணி அது பெரிய அளவு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இன்ட்ரடக்ஷன் சீன்லாம் மாசாவே வச்சுருந்துருப்பார். அது வந்து எடுபடாமல் படம் ஃப்ளாப் ஆனதுனால கொஞ்சம் அதெல்லாம் எடுபடாமல் போயிடுச்சு. அதை அடிப்படையாக வச்சு தான் குட் பேட் அக்லிக்கும் அவர் ட்ரை பண்ணியிருக்காராம். அதில் ஒரு அஜித்தை வந்து இந்த மாதிரி மாசாக காமிச்சிருக்காரு. நமக்கு வந்து ரிவீல் பண்ணலை டீசரில், இதில் எதுலேயுமே வந்து அதை ரிவீல் பண்ணலையாம். மதுரையில் லோக்கலில் இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டரை வந்து டிசைன் பண்ணியிருக்காராம். மதுரை மாதிரியான கதைக்களம் கொண்ட ஒரு இடத்துலேருந்து தல அஜித்தை காமிச்சா அது வேற லெவல் சம்பவம் தான். அந்த மாதிரி ஒன்று இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கூடி சீக்கிரம் அதுவும் தெரிஞ்சிடும். தல அஜித்தோடைய அடுத்த படத்தை யார் வந்து இயக்க போகிறது? ஏன்னா விடாமுயற்சி எதிர்பார்த்து ரொம்ப நாட்களாக விடாமுயற்சி விடாமுயற்சின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்குள்ளே குட் பேட் அக்லி வந்து ரிலீஸ் ஆனிச்சு. அதுக்குள்ளே குட் பேட் அக்லி பற்றின அப்டேட்டுகள் வந்து ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்குவோம். இப்போ அடுத்து யார் பண்ண போகிறோம்? கண்டிப்பாக தல அஜித் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிகிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே தான் ரேஸில் தான் சுற்றிக்கிட்டு இருப்பார். காரணம் என்னென்னா அதுக்கு ஒரு முக்கிய முக்கிய காரணம் இந்த எலெக்ஷன் தான். ஏன்னா விஜய் அவர்கள் எலெக்ஷனில் நிற்கிறனால இப்போ அஜித் அவர்கள் இங்கே இருந்தால் அவரை ஏதாவது வம்புக்கு இழுத்து விடுவாங்க அஜித்தை வச்சு அப்படிங்கிறதுனால அவர் தெளிவாக முடிவெடுத்து அந்த பக்கம் ரேஸுக்கு போயிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தான் அவர் வந்து இந்த பக்கம் வருவார். அது மட்டும் நல்லா கன்ஃபார்மாக தெரியும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா அடுத்த படத்தை யார் இயக்க போகிறா அப்படின்னா ஒவ்வொருத்தவங்க பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சிறுத்தை சிவா, விஷ்ணுவர்தன்ட்டு. ஆனால் அஜித் சார்கிட்ட ஒரு வழக்கம் இருக்குது அப்படிங்கிற எல்லாருக்குமே தெரியும். ஒருத்தர் கொடுத்தா மூணு படம் கொடுப்பார். சிறுத்தை சிவாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு ஹெச் வினோத்தா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்தால் மூணு படம். அந்த கேரக்டர் பிடிச்சி போச்சுன்னா அப்படி தான் கொடுப்பாரு. அதே போல் ஆதிக் ரவிச்சந்திரன்ட்ட தான் திரும்பவும் கொடுக்க போகிறாரு. தொடர்ந்து மூணு படம் அவர் தான் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா தல அஜித்துடைய பாணியே அதுதானே. ஒருத்தர் பிடிச்சிட்டாருன்னா அவங்களுக்கே வந்து கால் ஷீட் கொடுக்கறது தான் அவருடைய வழக்கம். பிரபுவுடைய மருமகன் வேற, அதனால் அடுத்த படம் வந்து இவருக்கு தான் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. சரி, இது எப்படியோ அது இன்னும் கூடி சீக்கிரம் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் இன்னும் கடைசி விஷயம் வந்து jananayakan. jananayakan படத்தில் வந்து மூன்று இயக்குனர்கள் வந்து நம்ம தளபதி விஜய் விஜய் கூட ஒரு பாட்டில் வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
யாரா அந்த மூணு இயக்குனர், எதுக்கு அவங்களுக்கு வந்து பெரிய இது கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா, அந்த மூன்று பேருமே விஜய் அவர்களால் வளர்த்து விடப்பட்டவர்கள். அதாவது அவரே இண்டஸ்ட்ரி கொண்டு வரல, அவங்கள பெரியாக்கி பெரிய ஆளாக்கி விட்டதில் விஜய் சாருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது அப்படிங்கிறது தான். அந்த மூன்று பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நம்ம nelson, இன்னொன்று வந்து லோக்கி, இன்னொருத்தர் உங்களுக்கே நல்லா தெரியும் யார் அப்படின்னு நான் சொல்லாமலே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சா அதை கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. வேறு யாரும் இல்லை, நம்ம atlee. இந்த மூணு பேரும், அதில் atlee முழுக்க முழுக்க தளபதி விஜய் தான். இந்த மூணு பேருமே வேற வேறு இயக்குநர்கள்ட்ட அறிமுகமாகி வந்திருப்பாங்க. இந்த மூன்று பேருமே வேற வேறு ஹீரோ வச்சு அறிமுகமானாலும் அதுக்கப்புறம் அடுத்தடுத்து பெரிய வாய்ப்புகள் தளபதி விஜயால் தான் கொடுக்கப்பட்டுச்சு. அவங்களால தான் பெரிய இயக்குனர் அப்படிங்கிற ஒரு பேரும் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. இவங்க மூன்று பேரும் வந்து எப்போவுமே பெருமையாக சொல்லுவார் விஜய் அவர்களுமே. நிறைய இன்டர்வியூவில் வந்து இவங்களை பற்றி பேசியிருக்காரு. அவங்க மூணு பேரையுமே வைத்து வந்து இந்த மூணு பேருமே வந்து ஜனநாயகனில் ஒரு பாட்டில் தளபதி விஜய் கூட ஒரு சின்ன ஸ்டெப்பு போடுற மாதிரியான ஒரு ஷாட்டை எடுத்திருக்காங்களா. கண்டிப்பாக இது நம்பக்கூடிய ஒரு செய்தி தான். ஏன்னா அட்லியாக இருக்கட்டும், நெல்சனாக இருக்கட்டும், லோக்கி, இவங்க மூணு பேருமே வந்து தளபதி விஜய்க்கு ரொம்ப நெருக்கமானவங்க. ரஜினி சார் கூட பண்ணுறாங்க, அது இது அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ இவங்க கூட ஒரு சாங் வந்து பண்ண போகிறாங்களா, கண்டிப்பாக அது வேறு லெவல் சம்பவமாக இருக்கும். இதுதான் இன்றைக்கான அப்டேட். ஸோ நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் லைக் கொடுத்தா இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ சஜெக்ஷன் ஆகும். நான் திரும்பவும் சொல்கிறேன், திங்கள், புதன், சனி இந்த மூன்று நாட்களும் ஒம்பது மணிக்கு நம்ம சேனலில் ஒரு வீடியோ வரும். ஸோ உங்களுடைய ஆதரவை தாங்க அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.